குண்டர் சட்டம் போன்ற கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே கூலி பயன்பாட்டை முற்றிலும் தடை செய்ய முடியும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது. கூலிப் விற்பனையை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன், குற்றவியல் வழக்கறிஞர் அன்புநிதி ஆஜராகினர். தமிழகத்தில் கூலிப், குட்கா, புகையிலை பொருட்களை முற்றிலும் தடை செய்துள்ளதாகவும் அண்டை மாநிலங்களிலிருந்து சட்டவிரோதமாக இங்கு கொண்டு வரப்படுவதாகவும் வாதிடப்பட்டது. மத்திய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கூலிப், குட்கா வகை பொருட்கள் வேறு மாநிலங்களில்தான் அனுமதி பெற்று தயாரிக்கப்படுகிறது எனவும் தமிழகத்தின் எந்த தயாரிப்புக்கும் அனுமதி வழங்கவில்லை எனவும் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்த நீதிபதி தற்போது கூலிப், குட்கா, புகையிலை பொருட்கள் வாலிபர்கள், இளைஞர்களை தாண்டி பள்ளி மாணவர்களை அதிகம் பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டார். பல பள்ளி மாணவர்கள் இதனை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வாய் புற்றுநோய் ஏற்படக்கூடிய சூழல் நிலவுவதாகவும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். அரசு கள்ளச்சாராயம், கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது எவ்வாறு குண்டர் சட்டம் பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்களோ அதேபோல கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே இதனை முற்றிலும் தடை செய்ய முடியும் எனவும் நீதிபதி தெரிவித்தார். இந்த நீதிமன்றம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு விரைவில் கூலி போன்ற பொருட்களை தடை செய்வது குறித்து உரிய வழிமுறைகளை உத்தரவுகளாக பிறப்பிக்க இருப்பதாக கூறி தீர்ப்பை ஒத்திவைத்தனர்.